ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் neet exam எழுத போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் neet exam அப்படின்னா என்ன, நீட் எக்ஸாமில் எத்தனை கேள்வி வரும், எந்தெந்த சப்ஜெக்டில் இருந்து நாம் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்குது, இதை பற்றி எல்லாமே நாம் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட்டு நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். neet exam அப்படின்றது மருத்துவ படிப்பில் சேர்ந்து படிப்பதற்கான ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம். இது கவர்மெண்ட்டால் நடத்தப்படுது. MBBS, BDS போன்ற கோர்ஸில் சேர்ந்து படிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நீட் எக்ஸாமை கண்டிப்பாக அட்டன் பண்ணணும். சரி, எந்தெந்த சப்ஜெக்டில் இருந்து நீட் எக்ஸாமுக்கு கொஸ்டின்ஸ்லாம் வரும் அப்படின்னு பார்ப்போமா? நீங்கள் +1 +2ல் படித்த பாட புத்தகத்தில் இருந்து தான் மேக்ஸிமம் எல்லா கேள்வியுமே வரும். அதாவது physics, chemistry, botany and zoology இந்த 4 சப்ஜெக்டில் இருந்து தான் உங்களுக்கு எல்லா கொஸ்டின்ஸுமே கேட்பாங்க. ஓகே, இந்த 4 சப்ஜெக்ட்லேயும் கேள்வி எப்படி கேட்பாங்க அப்படின்னு பார்ப்போமா? இப்போ ஃபிசிக்ஸ் அப்படின்னா section A and section B அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. செக்ஷன் ஏல 35 கொஸ்டின்ஸும் செக்ஷன் பியில் 15 கொஸ்டின்ஸும் கேட்பாங்க. அதே மாதிரி கெமிஸ்ட்ரியில் செக்ஷன் ஏ அண்ட் செக்ஷன் பின்னு பிரிச்சிருப்பாங்க. செக்ஷன் ஏல 35 கொஸ்டினும் செக்ஷன் பியில் 15 கொஸ்டினும் கேட்பாங்க. அடுத்து பாட்டனியில் செக்ஷன் ஏல 35 கொஸ்டின் அண்ட் செக்ஷன் பியில் 15 கொஸ்டின்ஸ். இதே மாதிரி தான் சுவாலஜிலையுமே செக்ஷன் ஏல 35 கொஸ்டின்ஸ், செக்ஷன் பியில் 15 கொஸ்டின்ஸ் வரும். ஸோ டோட்டல் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா 200 கொஸ்டின்ஸ் வரும். ஆனால் நாம் 180 கொஸ்டின்ஸுக்கு மட்டும்தான் ஆன்சர் எழுதணும். சரி, நாம் 180 கொஸ்டின்ஸுக்கு எழுதுகிறோம். அப்போ டோட்டல் மார்க் எவ்வளோ அப்படின்னு பார்ப்போமா? ஒரு கொஸ்டின்ஸ்க்கு 4 மார்க்கு அப்படின்னா 180 கொஸ்டின்ஸ்க்கு 720 மார்க்கு. ஸோ நீட் எக்ஸாமோட டோட்டல் மார்க்ஸு 720. அதாவது ஃபிசிக்ஸில் 180, கெமிஸ்ட்ரியில் 180, பாட்டனியில் 180 அண்ட் சுவாலஜியில் 180. ஸோ இந்த மாதிரி 4 சப்ஜெக்ட்டும் சேர்ந்து தான் நமக்கு 720 மார்க்கு வரும். சரி, neet exam எவ்வளோ நேரம் நடக்கும் அப்படின்னு பார்ப்போமா? 3 மணி நேரம் 20 நிமிஷம் neet exam நடக்கும். மதியம் 2 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் 5:20 வரைக்குமே எக்ஸாம் இருக்கும். இவ்வளோ நேரம் நீட் எக்ஸாம்னா என்ன, டோட்டல் மார்க் எவ்வளோ, எந்தெந்த சப்ஜெக்டில் இருந்து வரும், இதை பற்றியெல்லாம் பார்த்தோம். அடுத்து நீட் எக்ஸாமுக்கு நாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போமா? முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்களோட +1 அண்ட் +2ல் இருக்க பாடத்தையே நீங்கள் ரீகால் பண்ணீங்க அப்படின்னாலே மேக்ஸிமம் கொஸ்டின்ஸுக்கு நம்மளால் ஆன்சர் எழுத முடியும்.
ஏன்னா மேக்ஸிமம் அதில் இருந்து தான் நமக்கு கொஸ்டின்ஸ் எல்லாமே வரும். அதுக்கப்புறமா கடந்த 2 வருஷமாக எழுதின நீட் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர்லாம் இருக்கும்ல, ஸோ அதை நீங்கள் கலெக்ட் பண்ணி அதுலேயும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு பெஸ்ட் ஐடியா என்ன அப்படின்னா, NCERT, அதாவது National Council of Educational Research and Training அப்படின்னு ஒரு புக் இருக்குது. இந்த ஒரு புக்கை மட்டுமே நீங்கள் ஃபுல்லாக படிச்சீங்க அப்படின்னா நீட் எக்ஸாம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சுலபமாக உங்களால் எழுத முடியும். நல்ல மார்க்கும் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ இந்த புக்கு கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும். அடுத்து எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் பார்ப்போம். இப்போது கேர்ள்ஸாக இருந்தீங்க அப்படின்னா சாரீ கட்டக்கூடாது, குர்தா போட்டுக்கலாம். அதுவும் அரக்கை மட்டும்தான் போடணும். 3/4 ஸ்லீவ்லாம் வச்சு போடக்கூடாது. வளையல் போடக்கூடாது, கண்ணாடி போடக்கூடாது, வாட்ச், மோதிரம், தோடு, செயின் அப்படின்னு எதுவுமே போடக்கூடாது. தலைக்குமே பெரிய பேண்டெல்லாம் போடக்கூடாது. சிம்பிளாக தான் போட்டுட்டு போகணும். பாய்ஸாக இருந்தாங்க அப்படின்னா அரக்கை சட்டை போட்டுக்கலாம், முழுக்கை சட்டை போட அனுமதி கிடையாது. பாய்ஸுமே கை கடிகாரம், கண்ணாடி, கேப்பு இதெல்லாமே யூஸ் பண்ணக்கூடாது. உங்களுக்கு எக்ஸாம் எழுத பேனா கூட அவங்களே கொடுப்பாங்க. அதனால் எதுவுமே நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு போகும்போது கொண்டு போக தேவையில்லை. ஹால் டிக்கெட் மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும். ஓகே, இப்போ எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போயாச்சு. கொஸ்டின் பேப்பரும் கையில் கொடுத்துட்டாங்க. உடனே எக்ஸாம் எழுத ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லா கொஸ்டின்ஸையும் ரீட் பண்ணி பார்க்கணும். ரீட் பண்ணி பார்த்துட்டு நல்லா தெரிஞ்ச கொஸ்டின்ஸுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு ஆன்சர் எழுதணும். ஏன் அப்படின்னா மேக்ஸிமம் நீங்கள் தெரியாத கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் எழுதாமல் வர்றது தான் ரொம்ப நல்லது. நீங்கள் நினைப்பீங்க நாம் எதையாவது எழுதி வச்சுட்டு வருவோம், அது கரெக்டாக இருந்தால் நமக்கு மார்க் வரும் அப்படின்னு நினைப்பீங்க. அதுதான் தப்பு. இங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நீங்கள் எழுதுகிற ஒவ்வொரு தவறான ஆன்சருக்கும் ஒரு மார்க் அப்படின்றது லெஸ் ஆகும். அப்போ நீங்கள் ஒரு 10 தவறான ஆன்சர் எழுதியிருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் எடுத்த 40 மார்க்கில் 10 மார்க்கு மைனஸ் ஆயிரும். அப்போ பேலன்ஸ் 30 மார்க்ஸ் தான் உங்ககிட்ட இருக்கும். அதனால் மேக்ஸிமம் நீங்கள் தவறான கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் ட்ரை பண்ணுறதை விட்டுட்டு நல்லா தெரிஞ்ச கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் எழுதிட்டு நீங்கள் வர்றது தான் best. Okay students, NEET exam பற்றின A to Z இந்த வீடியோவில் பார்த்தோம். எக்ஸாம் பற்றி எந்த ஒரியும் பண்ண வேணாம். நேரத்துக்கு சாப்பிட்டு நல்லா தூங்கி உடம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் எக்ஸாம் டைமில் எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூ அப்படின்றதும் வராது. இந்த வருஷம் எக்ஸாம் எழுத போகிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.